பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504.
பழனியில் நடைபெற்ற சார் ஆட்சியருடன் ஒருநாள் கட்டுரை போட்டியில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற 6 மாணவ மாணவிகள் சார் ஆட்சியர் கிஷன்குமார் IAS பணிகள் மற்றும் நோக்கம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சார் ஆட்சியருடன் ஒருநாள் திறன் மேம்பாட்டு நிகழ்வு நடைபெற்றது. கடந்த 22ஆம் தேதியன்று திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் போதைப் பொருட்கள் மற்றும் நாட்டின் வளர்ச்சியில் தொழில் முனைவோரின் பங்கு ஆகியவை குறித்து மாவட்ட அளவில் கட்டுரை போட்டி நடைபெற்றது. இதில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் ஊக்கமளிக்கும் வகையிலும் எதிர்காலத்தில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அரசின் உயர் நிர்வாக பணிகளில் சேரும் ஆர்வத்தை மேம்படுத்தும் வகையிலும் இன்று சார் ஆட்சியருடன் ஒரு நாள் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் பழனி சார் ஆட்சியர் கிஷன்குமார் பங்கேற்று மாவட்ட ஆட்சியர், சார் ஆட்சியர் ஆகிய பணிகள் குறித்தும் அரசு உயர் பதவிகளுக்கு தேர்வாகும் முறை, தேர்வு எழுத தேவையான தகுதி, தேர்வுக்கு முன்பு செய்ய வேண்டிய முயற்சிகள் ஆகியவை குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து ஆட்சியர் பணியில் இருக்கும் போது ஏற்படும் சவால்கள் மற்றும் அதனை திறம்பட சமாளித்து செயல்படுவது குறித்தும் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து அனைத்து மாணவர்களையும் சார் ஆட்சியரின் களப்பணி குறித்து தெரிந்து கொள்ளும் வகையில் பழனி சார் ஆட்சியருடன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் பட்டா வழங்கல், ரேஷன் கடை உள்ளிட்ட அழைத்து செல்லப்பட்ட பணிகள் குறித்து பயிற்சி அளித்தனர். இந்நிகழ்வில் பழனி வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வந்து ஆத்தூரில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து 12th standard. அங்கே வந்து திண்டுக்கல்லில் வந்து ஒரு கட்டுரை போட்டி நடந்துச்சு. அதில் வந்து மூணு இடத்தை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அந்த 3 இடத்தை தேர்ந்தெடுத்து இங்கே வந்து பழனியில் வந்து சப் கலெக்டரோட இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பயணம் செஞ்சோம். அந்த பயணம் வந்து எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை வந்து உண்டாக்குச்சு. அவர் வந்து செஞ்ச ஒவ்வொரு பணியும் எங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியை வந்து இது பண்ணுச்சு. அவர் மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு நாங்கள் போகணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து எங்களுக்கு கொண்டு வந்துச்சு. இது மாதிரி சார் மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக நாங்கள் ஆகி எல்லாத்துக்கும் சேவை பண்ணணும்னு நாங்கள் ரொம்ப நினைக்கிறோம்.
என்னென்ன இதெல்லாம் இன்னைக்கு உங்களை கூட்டிகிட்டு போனாங்க?
இங்கே வந்து சைட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே வந்து எவ்வளோ வறுமைக்குள்ளே இருக்க மக்கள் எல்லாம் சந்தித்து இவங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து ஒதுக்கீடு செஞ்சு அவங்களுக்கு வந்து இத்தனை பேரை வந்து விசாரணை செஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த நிலத்தை வந்து ஒதுக்கீடு செஞ்சு அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அது மாதிரி ரேஷன் கடையில் வந்து எவ்வளோ அந்த இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு அவர் இது பண்ணது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை வந்து உண்டாக்குச்சு. இன்னைக்கு ஒரு நாள்
இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு.
ம். உங்கள் பேர்?
ஒரு நாள் பயணம் வந்து எங்களை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுச்சு. என்னோட பேர் நாகலட்சுமி.
என் பேர் பாலகுரு. நான் ஆத்தூரில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து கட்டுரை போட்டி ஒன்று நடத்துனாங்க. அதில் வந்து மூணு இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அவங்க வந்து பழனி சப் கலெக்டர் அவர் வந்து பழனிக்கு வந்து கூப்பிட்டுருந்தாரு.
மேலே தூக்கு. சரி,
அவர் வந்து அவர் கூட ஒரு நாள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் இன்ஸ்பைரிங்காக அவர் வந்து சைட்டுக்கு கூப்பிட்டு போனார். அவர் வந்து அந்த இல்லை வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வழங்குறது நிறையா இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா என்னென்ன யூஸ் அதெல்லாம் பற்றி சொன்னார். இவர் மாதிரி நாங்களும் வர.
ஓகே.